ஆலடி அருணா செவிலியர் கல்லூரி, ஆலடி அருணா லிபரல் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் சமத்துவ பொங்கல் விழா கோலாகலம். டாக்டர் பாலாஜி, டாக்டர் பூங்கோதை ஆலடி அருணா பங்கேற்பு. ஆலங்குளம் சிவலர்குளத்தில் அமைந்துள்ள ஆலடி அருணா செவிலியர் கல்லூரி மற்றும் ஆலடி அருணா லிபரல் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் சமத்துவ பொங்கல் விழா கோலாகலமாக நடைபெற்றது. ஆலடி அருணா செவிலியர் கல்லூரியில் நடைபெற்ற பொங்கல் விழாவிற்கு ஆலடி அருணா செவிலியர் கல்லூரி தலைவர் டாக்டர் பாலாஜி தலைமை தாங்கினார். டாக்டர் பூங்கோதை ஆலடி அருணா சமத்துவ பொங்கலை தொடங்கி வைத்தார். பொங்கல் பொங்கியதும் மாணவிகள் குலவை சத்தமிட்டு பொங்கலோ பொங்கல் என்று கூறி மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். இந்த பொங்கல் விழாவில் கல்லூரி முதல்வர் மேரி வயோலா, துணை முதல்வர் நிஷா ஜான் மற்றும் கல்லூரி பேராசிரியர்கள், அலுவலக உதவியாளர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். இதைத் தொடர்ந்து ஆலடி அருணா லிபரல் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் சமத்துவ பொங்கல் விழா கோலாகலமாக நடைபெற்றது. லிபரல் கலை அறிவியல் கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு பல்வேறு பொங்கல் விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றது. இந்த சமத்துவ பொங்கல் விழாவில் கல்லூரி முதல்வர் முத்தமிழ் செல்வன் மற்றும் பேராசிரியர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
ஹைட்டு.